நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வணக்கம் Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணே, நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
சூப்பரா இருக்கிறோம். என்ன புதுனம் இன்னைக்கு?
ஆஹா ஹா, எல்லாம் புதினமா தானே கிடக்கு. வீரகேசரியில என்ன வந்திருக்கண்டால், சம்பந்தனுக்கு நாளை பாராளுமன்றத்தில் அஞ்சலி, கொழும்பில் இன்று பூத உடல் அஞ்சலிக்கு வைக்கப்படும், புதன்கிழமை திருகோணமலைக்கு கொண்டு செல்ல ஏற்பாடு, ஞாயிறு அன்று இறுதிக்கிரிகைகள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றன.
என்ன வந்திருக்கு?
எம்பி ஆகிறார் குகதாசன் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான கதிரவேலு சண்முகம் குகதாசன் நியமிக்கப்படவிருக்கிறாராம்.
மறைந்த எங்களுடைய சம்பந்தன் ஐயாக்கு பதிலாக வந்திருக்கார் போல என்ன? ம் ம்
ஆமாம் ஆமாம். சம்பந்தனின் செயற்பாடுகள் ஒற்றுமையை ஊக்குவித்தன, அமெரிக்கா இரங்கல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
உலக தலைவர்கள், உலக நாடுகளைச் சேர்ந்த பலரும் வந்து அவருக்கு இரங்கல் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
தமிழர்களுடைய சமத்துவத்திற்காக பாடுபட்ட சிரேஷ்ட தலைவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் சொல்லியிருக்கிறார் சம்பந்தனையாவுக்கு.
ம் ம்
பிளவுகளை குறைப்பதற்கு பாடுபட்ட தேசிய தலைவர் என்று சொல்லி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
பதில் சட்டமாதிபராக பாரிந்த ரணசிங்க வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். என்ன திட்டங்களை தொடர ஆதரவு தாருங்கள் அரசாங்கம் கோரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
ஹிருணிகா மேன்முறையீடு பிணை தொடர்பில் 4ஆம் திகதி பரிசீலனையா.
ஓகே.
ஆளாளுக்கு வந்து பிரச்சனை தானே என்ன?
ஆமா, இது சும்மா இருக்கிற தேரை நடு ரோட்ல எடுத்து விடுவாங்க எல்லாரும். ம் ஓகே.
இழுத்து விட்டா பிரச்சனை. கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை வெளிப்படுத்தாமல் மறைக்கிறது அரசு, எதிர்க்கட்சி பிரதமர் கொறடா லக்ஷ்மண் கிரியல்ல குற்றச்சாட்டாம.
ம் ம் ம்
முரண்பாடுகள் இருந்த போதும் தமிழர் நிலை குறித்து பேசவும் அமைச்சர் டக்ளஸ் சம்பந்தனையாவுக்காக இரங்கல் தெரிவிச்சிருக்கிறார்.
சரி.
அதாவது தமிழருக்காக, தமிழ் பேசுகிறவர்களுக்காக குரல் கொடுத்தவர் என்று சொல்லி எல்லாரும் சொல்லினோம்.
ம்
ஆனால் அவர் இருக்கும் போது அந்த அளவுக்கு சொன்னவையான்னு சொல்லி தெரியல.
அதுதானே என்ன, அது அரசியல் அப்படித்தானே சகஜம். இருக்கும்போது சண்டை பிடிப்பாங்க, ஆனா மறைந்த பிறகு வாழ்த்துவாங்க.
அரசியல மட்டும் அப்படி எல்லாருமே அப்படிதான்.
அதுதானே என்ன, எல்லா இடத்துலையும் தானே. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சம்பந்தனையாவும் ஒன்றா பாராளுமன்றத்துக்குள்ள வந்தவங்களா.
ஆமா ஆமா.
ஆனா நாங்க ரெண்டு பேரும் ஒரு தீர்வு இல்லை கொடுக்காட்டி இனி தீர்வே எடுக்கலன்னு சொல்லி ரணில் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். இப்ப சம்பந்தனையாவும் போய் சேர்ந்துட்டார். மக்களுக்கான தீர்வு இனி எப்படியெல்லாம் நகரப்போகிறது என்பதுதான் நீங்க அடுத்த கட்ட கேள்வியாக இருக்கு.
ஓகே.
ம்
தினக்குரல் பத்திரிகை, சம்பந்தன் காலமானார், தலைமகனை இழந்தது தமிழினம், மக்கள் பெரும் சோகம், உலக தலைவர்கள் அனுதாபம், நாளை பாராளுமன்றத்தில் அஞ்சலி.
ம் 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 ம்
பிளாக் அண்ட் ஒயிட்டா தான் அடிச்சிருக்கணும். எல்லாம் வந்து சம்பந்தனையா சார்ந்த செய்தியாகவே இருக்கிறது.
ம்
வேட்பாளரை நிறுத்துவதில் மொட்டு தரப்பு உறுதி, மஹிந்த வீட்டில் கூடி தீர்மானம் என்று சொல்லி ஒரு செய்தியாம். என்ன, மக்கள் ஆதரவு கிடைக்காததால் விமல் கம்மன்பில மீண்டும் மொட்டோடு.
ம்
அப்ப எப்படி பாத்தீங்களா, அவ்வளவு அலட்டு அலட்டுன்னு அலட்டி போட்டு இப்ப திருப்பி பழையபடி உண்டாதான்.
வெளியில. ஆமா, வெளியில போய் இருந்து பாத்தினம் சரி வராது, சேர்ந்தா தான் ஏதாவது நல்லது கிடைக்கும்னு சொல்லி போயிட்டாங்க போல.
இந்த வெக்கமானம் சூடு சுரணன்னு சொல்லி இருக்கிற இல்லையா அண்ணா சில பேருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சகஜம் தானே தங்கமணி.
ஏன் நீங்க அரசியல் இழுக்கிறீங்க? நான் பொதுவா சொல்றேன்.
ஸோ பொதுவா சொன்னீங்களா, மக்களுக்கு அதெல்லாம் சகஜம் தானே.
அப்படியா? சரி சரி சரி. எரிபொருள் விலை குறைப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
17 எரிபொருள் என்னதான் குறைச்சாலும் ஓட்டோக்கு நாங்க குறைக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம்.
ம் ம்
10 ரூபா மட்டும்தான் பேருந்து கட்டணங்கள்ல குறைக்கப்படுது.
ம் அது ஒரு கண் துடைப்பு குறைப்பு தானே.
சரியா? அதனால பார்த்துக்கணும்.
2 ரூபா மிச்ச காசு எங்க தர போறாங்க?
குறைக்கிறோம் என்ற வார்த்தையை அதுக்குள்ள போட்டா ஏதோ குறைச்சிருக்கிறோம் என்று சொல்லி வெளியே யோசிப்பினம் தானே, அதுக்காக 11.
ஆஹா. ம் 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 சரி, இப்போ அடுத்தடுத்த கட்டங்கள்லையும் இன்னும் பெட்ரோல் விலை குறைஞ்சா குறைக்கலாம். 25 ரூபாய்க்கு வந்தா நல்ல மேனா.
ஓகே, மன்னிக்கணும், 17ஆம் தேதிக்கு முன்னர் சூக்காவை தம்மசமாக்க சந்திரிகா குழு தீவிரம் என்று சொல்லி ஒரு செய்தியும், தவறு செய்துவிட்டு போராட்டம் நடத்துவதா இந்திய மீனவர்களிடம் யாழ் மீனவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்.
சரி. ம் ம் ம்
ராஜபக்சர்களோடு இருக்கும் வரை ரணிலுக்கு சஜித் தரப்பின் ஆதரவு கிடைக்காது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஓகே.
மக்களின் உயிரோடு விளையாடக்கூடாது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
மக்களுக்கு இது சேரம் அது சேரம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை அரசியல் கொத்தடிமைகளாக நடத்த வேண்டாம் என்று சொல்லி கேட்டிருக்கிறார்.
ம் ஓகே.
தமிழன் பத்திரிகை என்ன?
ம்
முதுபெரும் தமிழ் தலைவர் சம்பந்தன் காலமானார். சிங்கள தலைவர்களும் சர்வதேச சமூகமும் பெரும் மதிப்பளித்த தலைவர் எழுந்து நிற்கும் தமிழ் மக்கள் என்று சொல்லி ஒரு பெரிய செய்தி. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய
ம் பெரிய செய்தி. அப்படியே பின்பக்கம் பாருங்க.
அப்படியே பின்பக்கம் அதே மாதிரி தான்.
ஆமா.
சரிந்தது தமிழர் இமயம் சம்பந்தனின் மறைவுக்கு இந்திய அரசியல் தலைவர்கள் அஞ்சலி எல்லாரும் சொல்லி இருக்கணும் என்ன.
ம் ஆமா.
அதே மாதிரி முன்னாடி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிளவுகளை குறைக்க அயராது பாடுபட்டவர் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
பாரத பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார். தமிழர்களுக்காக பாடுபட்ட தலைவர் என்று சொல்லி சம்பந்தனின் இழப்பு சகாப்தத்தின் முடிவு என்று சொல்லி சஜித் சொல்லியிருக்கிறார்.
ம்
அது மட்டுமில்லாமல் சம்பந்தனின் மறைவு பாரிய இழப்பு என்று சொல்லி மஹிந்த ஐயா சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
இப்படி எல்லாரும் சொன்ன செய்திதான் தமிழன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கிறது.
ஆமா, இரவு மறைந்ததால, இரவு இறந்து போனதால பேப்பர்ல நேற்றைய தினம் செய்தி போட முடியாம போச்சு. அப்ப இன்னைக்கு எல்லாரும் அதற்கான இரங்கல்களை வெளியிட்டிருக்காங்க.
சரி, தினகரன் பத்திரிகை அதுவும் இரங்கல் செய்தியாகவே வந்திருக்கிறது.
ம் சரி. ம்
என்ன அப்படியே கீழே பொருளாதார நெருக்கடி கோவிட் நிலைமையால் வழங்கப்படாதிருந்த ஒப்பந்தக்காரர்களது நிலுவை 200 பில்லியன் ரூபாவை வழங்கிய அரசு என்று சொல்லி ஒரு செய்தி பிரசன்னா ரணதுங்க அவர்களால் சொல்லப்பட்டிருக்கு.
ம் சரி.
உள்ளக பயிற்சியை ஆரம்பிக்க வைத்தியர்களுக்கு கடிதங்கள், ஒரு வருட பயிற்சியின் பின்னர் நியமனங்களாம்.
ம் ம்
பிணையில் விடுவிக்க கோரும் ஹெருணிகாவின் மனு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு.
ஓகே,
அடுத்து இவவும் உள்ளே தெரியா.
அதான் தெரியல.
குறைக்கப்பட்ட பஸ் கட்டணங்கள் நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகின என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
கடனை செலுத்த கால அவகாசம் வழங்கப்பட்டதால் நாட்டுக்கே நன்மை என்ற ஒரு செய்தியும், சம்பந்தனின் வெற்றிடத்திற்கு குகதாசன் நியமனம் என்ற ஒரு செய்தியும், நீதிமன்ற தீர்ப்பை மதித்து தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தியாக சுரேஷ் வடிவேல் சுரேஷ் சொன்ன செய்தியும் வந்திருக்காங்க.
ம் ஓகே.
இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற செய்திகள், அவ்வளவுதான் விஷயம்.
ம் இன்னைக்கு சம்பந்தனையாட நியூஸ் வந்ததால பெரிய செய்திகள் இல்லை, ஆனா முக்கியமான செய்திகளை கொண்டு வந்தோம்.
இல்ல சரி, நன்றி, என்ன வணக்கம்.
அப்ப நாளைக்கு சந்திப்போம்.
ஓகே.
பாய்.
Thangamani நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு.